திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 781. அதிகாரம் நட்பு. பறம்பு நாட்டினை ஆட்சி புரிந்தவர் குறுநில மன்னர் பாரி. இவர் கடையெழு வள்ளல்களில் ஒருவர். முல்லைக்கொடி ஒன்று பற்றிக்கொள்ள கொம்பு இல்லாத வாடுவது கண்டு தன் தேரையே அதற்கு கொடுத்தவர். கபிலர் என்பவர் சங்கப் புலவருள் புகழ்மிக்கவர். மன்னர் பாரியோடு நீண்டகாலம் உடன் வாழ்ந்து நட்பு செய்தவர். மன்னர் பாரியை பற்றி இரவா புகழுடைய பல பாடல்களை பாடியவர். மூவேந்தர்களும் பொறாமை கொள்ளும் அளவிற்கு மன்னர் பாரியின் புகழ் தென்னகம் முழுவதும் பரவி இருந்தது. பாரியின் பறம்பு மலை இயற்கை அரண்கள் சூழ்ந்து இருந்ததால் மூவேந்தர்களால் அவரை போரிட்டு வெல்ல முடியவில்லை. ஆதலால் அவர் வஞ்சித்துக் கொல்லப்பட்டார். பெற்ற தந்தையையும் பிறந்த பறம்பு மலையையும் இழந்த பாரியின் இரு மகள்களான அங்கவையும் சங்கவையும் ஆதரிப்பார் யாருமின்றி அனாதைகளாக நின்றனர். அப்போது பாரியின் நண்பரான புலவர் கபிலர் நண்பனின் புதல்வியரை தன் புதல்வியராக நெஞ்சில் தத்தெடுத்தார். அவர்களுக்கு மணம் முடிக்க மன்னர் பலரை நாடினார். மூவேந்தரின் பகைக்கு அஞ்சி ஒருவரும் முன்வரவில்லை. பல இடங்களில் அலைந்து திரிந்து இறுதியாக ஒரு பெண்ணை திருக்கோவிலூர் மலையமானுக்கு மணமுடித்தார். மற்றொரு பெண்ணை அந்தணர் ஒருவரிடம் அடைக்கலம் அளித்தார். பின்னர் உயிர் நண்பன் பாரி இல்லாத உலகில் உயிர் வாழ விரும்பாமல் திருக்கோவிலூர் தருப்பை புல்லை அடுக்கி அதன் மேல் வடக்கு நோக்கி அமர்ந்து ஊன் உறக்கம் நீக்கி நோன்பிருந்து உயிர் நீத்தார். நட்பினைப் போல சம்பாதிப்பதற்கு அரிய பொருட்கள் ஏதுமில்லை. அதுபோல ஒருவரை காத்துக்கொள்வதற்கு நட்பை போன்று வேறு துணை ஏதுமில்லை என்பதை செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீய நட்பு அழிக்கும், தூய நட்பு காக்கும்.